அனைவருக்கும் வணக்கம். பணமா பாசமா? அதாவது வந்து பாசத்துக்காக வர்றாங்களா இல்லை பணத்துக்காக நம்மகிட்ட வந்து சொந்த பந்தங்கள் நெருங்குறாங்களா? அப்போ வந்து இதனுடைய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பணமா பாசமா? பணத்துக்காக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா, பாசத்துக்காக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். பாசம் அப்படின்றதெல்லாம் இப்போ காலகட்டத்தில் எதுவுமே கிடையாது. பாசன்றதெல்லாம் நூற்றுக்கு நூறு சதவீதம் பொய்யா தான் இருக்காங்க. பாசன்றதே கிடையாதுங்க சார். பாசமே இல்லை. மக்கள் வந்து எல்லாம் போலியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் பத்து பைசா பாக்கெட்டில் வச்சு பாருங்களேன், பத்து பேர் வந்து நிற்பான். ஆனால் பாசன்றது கிடையாதுங்க சார். கண்டிப்பாக நான் சொல்வேன், பாசன்றதே கிடையாது. உறவுலையும் சரி, அம்மா பெத்த அம்மா அப்பாவே பாசமாக மகள்கிட்ட இல்லை, அப்புறம் மற்ற உறவுகள் எப்படி நம்மக்கிட்ட பாசமாக இருப்பாங்க? கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க சார்.
இந்த பணமா பாசமா என்ற நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்துருக்கீங்கம்மா. உங்கள் பேர்?
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் ஃபிலோமினா. இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பணம் தான் சார் பேசும், பாசம் பேசாது. ஏதோ ஒரு சிலர் வந்து பாசமாக இருப்பாங்க. அதுவும் அந்த பையில் பணம் இருந்தால் தான் அந்த பாசமே வரும். பாசம் பூராமே பொய் தான். பணம் தான் இன்னைக்கு பெஸ்ட்டு.
பணம் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும், பாசமெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. எந்த அடிப்படையில், எந்த அனுபவத்தில் நீங்கள் அதை வந்து நீங்கள் சொல்கிறீங்க?
ஆமாம் ஐயா, ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கோங்களேன், அண்ணன் தங்கச்சி எல்லா உறவுமே ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க.
ம்
இப்போ நம்ம ஒரு விசேஷம், என் பிள்ளைக்கு மொட்டை எடுக்கிறோம், இல்லை என் பிள்ளைக்கு சீர் வைக்கிறோன்னு வைங்க, பத்திரிக்கை அடிக்கிறது முதல் நேம் போடுவோம். ஐயோ பத்திரிக்கை போய் வைங்க அவங்க வீட்டில், ஐயோ என் பேர் போட்டிருக்காங்களா தாய்மாமே அப்படின்னு அவங்க பொண்டாட்டி பார்ப்பாங்க. போட்டிருக்காங்கய்யா அப்படின்னா தான் அடுத்து செய்முறை எவ்வளோ செய்யலாம் வைக்கலான்றதை பற்றி அவங்க பேசுவாங்க. அப்போ என்ன இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க? பணத்துக்கு பணத்துக்கு தான் இங்கே கொடுக்குறாங்க. நம்ம பேர் பத்திரிக்கையில் போட்டிருக்காங்களா அதை பார்த்து தான் அவங்க செய்முறையை செய்ய வருவாங்க. தாய் மாமே அப்படின்றவங்க இப்படி. மற்ற அக்கா தங்கச்சியா, ஐயோ நம்ம தங்கச்சி நம்மள விட நல்லா இருக்காளே, அவளுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உதவி வரவே மாட்டாங்கய்யா. கண்டிப்பாக யாருமே வர மாட்டாங்க. இந்த ரியல் லைஃப்பில் நம்ம என்ன சொல்கிறது, சினிமாலையெல்லாம் காமிப்பாங்க பார்த்தீங்களாங்கய்யா, ஒரே பாட்டில் டாப்புக்கு போயிடுவாங்க, ஒரு சாங்கில் டாப்புக்கு போயிடுவாங்க.
ம் ம்
ஆனால் நிஜ வாழ்க்கையில் அப்படி கிடையாதுங்கய்யா. நைன்டி பர்சன்ட் கிடையாது. அதுதான் ஆணித்தனமாக சொல்லுவேன் நான்.
கரெக்டு. சரி, உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. பணம் தான் முக்கியம், பணம் இருந்தால் தான் நம்மளை நிறைய தேடி வருவாங்க, பாசங்கிறத வேஸ்ட்டு. இல்லை பணமா பா பாசம் நீங்கள் சொல்கிறீங்களா?
உண்மைதாங்க, பணம் தான் இன்னைக்கு முக்கியம். ஏன்னு கேட்டால் என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அப்போ நான் சின்ன பிள்ளை, எனக்கு பதினாறு வயசுலேயே மேரேஜ் ஆயிடுச்சு.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் தண்ணி அடி தான், இல்லைன்னு இல்லை. அப்போ வந்து சொந்தம் பந்தமெல்லாம் நமக்கு வந்து தாங்குவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்பி இருந்து அவங்க வீட்டிலலாம் போய் எல்லா வேலையும் செய்வேன் நான்.
ம்
ஆனால் எனக்கு கிடைச்சது என்ன? நம்பிக்கை துரோகம் தான் ஒழிஞ்சு சொந்தம் பந்தம் நமக்கு வரல.
ம் ம்
இப்போ நான் கொஞ்சம் ஸ்டெப்பாக எந்திரிச்சு நின்னா ஒரு பாடு சொந்தம் வந்தால் வருது. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், பணம் இருந்தால் தான் நம்மகிட்ட சொந்தம் பந்தம் வரும், பணம் இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன்.
அதாவது வருவாங்க வரமாட்டாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட பணம் இருந்தால் தான் பாசம் வருதுன்னு சொல்கிறீங்க.
பாசம் வரும்,
ம் ஆனால் வந்து பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கலாம்
பணம் இருந்தால் எதையுமே வாங்கலாமே.
அப்படிங்கிற ஒரு இது நம்பிக்கைக்கு நீங்கள் வந்துட்டீங்க.
ஆமாம்,
அதாவது வந்து சொந்தத்தை வந்து நீங்கள் வந்து டோட்டலாகவே சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க. பணத்துக்கு வந்து ப பணம் இருந்தால் நம்மளை எல்லாருமே தேடுவாங்க.
இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், சொந்தத்துக்கு சொல்கிறேன்.
அதாவது வந்து சொந்தமே இருந்தாலும் கூட பத்து ரூபா இருந்தால் தானே வருவாங்க.
ஆமாம் ஆமாம், பத்து ரூபா இருந்தால் தான் வருவாங்க.
அதே உங்கள்கிட்ட பத்து ரூபா இல்லைன்னா அந்த சொந்தம் வர மாட்டாங்க, பாசமும் வராதுல்ல.
வரமாட்டாங்க, பாசம் வராது.
இப்போ சித்தி, சின்னம்மா, பெரியம்மா அப்படின்ற ஏதாவது சுருக்கமாக கொண்டாடுறாங்க அந்த
என்ன இருந்தாலும் அந்த ப பணம் இருக்குதா அவங்கள்ட்ட, பணம் இல்லையா திரும்பி பார்க்க மாட்டாங்க.
அப்படின்னு.
ஏன்னா என் அனுபவம் அப்படி.
இப்போ உங்கள் அண்ணன் இப்போ ம் ம் ம்
நான் எங்கள் வீட்டில் அப்பா வீட்டில் இருந்தேன். அங்கேருந்து அங்கே ஊருக்கு வருவேன். அப்போ யாருமே என்னை பார்க்க மாட்டாங்க. எங்கள் மச்சான் வீடு இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் தம்பி எல்லா பேருமே வசதி, எல்லாமே ஃபைனான்ஸ் பார்ட்டி தான்.
ம்
நான் ரெண்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரேன், எங்கள் வீட்டுக்கார் வருவேன், என் தங்கச்சி இருப்பாள், அவள் வீட்டில் போய் சாப்பிட்டா அப்படி கிளம்புவேன்.
ம் ம்
அவள் வர்றாளா அந்த வீதியில் இப்படி பார்ப்பாங்க. அதே இன்னைக்கு சொந்தம் வந்தால் என்னைய தாங்குது.
ம்
ஏன் நான் நல்லா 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 இருக்கிறேன். நாலு பேர்த்த சம்பளம் சம்பாரிச்சு என் ரெண்டு பிள்ளைகள நல்லபடியாக கரமரம் சேர்த்து இன்றைக்கி நல்லபடியாக இருக்கிறேன்.
ம்
அதனால சொந்தம் வந்தால் எனக்கு பிடிக்கல, பணம் தான் முக்கியம் அப்படின்னு நான் மதி சொல்கிறேன்.
அதாவது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப அடிபட்டு பாதிக்கப்பட்டதுனால உங்களுக்கு வந்து அந்த அனுபவத்தில் நீங்கள் பேசுகிறீங்க.
ஆமாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கம்மா.
ஐயா இதில் கருத்து சொல்கிறதுக்குலாம் ஒன்றுமே இல்லைங்கய்யா.
ம்
வெளியில தான் போய் நம்ம கருத்தை தேடணும்.
ம்
ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடந்ததை சொல்லும்போது கருத்துன்றது தேவையே இல்லைங்கய்யா. எங்கள் வீட்டுக்காரு, நாங்கள் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. எங்கள் அம்மா அப்பா எங்கள் கூட பேச மாட்டாங்க. எங்கள் அண்ணன் தம்பி யாருமே பேச மாட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான். சரிங்களா? அவருக்கு ஒரு சூழ்நிலை இறந்து போயிட்டாரு. சொந்த பந்தம் வரவே இல்லை. பக்கத்துலையா தள்ளி நின்றுக்கிட்டாங்க. பா இது மாதிரி உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பணம் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்குறோம். ஃபோனே அட்டன் பண்ணலைங்கய்யா. அப்புறம் நீங்கள் சொந்த பந்தத்தை பற்றி எப்படி பேச சொல்கிறீங்க?
ம்
யாருமே பேச மாட்டாங்க, வர மாட்டாங்க. ஒரு ஆறு மாசமா ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். யாருமே வரல. அவங்க அம்மா அப்பா வரலை, எங்கள் அம்மா அப்பா வரல. ஏன்னா நாங்கள் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டனால யாருமே உதவிக்கு வரலை. அப்போ அப்போ எங்கே போச்சு அந்த சொந்த பந்தம்? வரணும்ல. அவங்க பையன் தானே. என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களோட பையன். நான் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் எங்கள் அம்மா அப்பா சரி யாரு நம்ம பையன் அவங்க வந்திருக்கணும். எங்கள் அம்மா அப்பா யோசிச்சிருக்கணும்ல, என்னோட பிள்ளை தான் கஷ்டப்படுதுன்னு ஏன் அந்த இடத்துல அவங்க வரலை? நல்லா நோட் பண்ணி பாருங்கய்யா, ஏன் வரலை?
ம்
பணம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணவர் வசதி இல்லாதவர். ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கல. சரிங்களா? அப்படி போயிட்டு இருக்குங்கய்யா.
சரிம்மா, நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருமே லவ் மேரேஜ். அதாவது உங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து எப்படி, அதாவது பணத்துக்காக ஆசைப்பட்டு உங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரா, இல்லை உங்களுடைய
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஐயா பணத்துக்காகலாம் ஆசைப்பட கிடையாது. லவ் மேரேஜ்ன்றது ஒன்லி அன்பு மட்டும்தான்.
ம்
பணன்றது அடுத்த விஷயம். அவங்க வீட்டில் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்குன்றதை நாங்கள் கான்செப்ட் வரவே இல்லை. நாங்களாம் தனியாளாக தான் நின்றுருந்தோம்.
அதாவது ஒருத்தருக்கும் ம்
சொந்த பந்தம் ஒருமே ஒருத்தருமே உதவி செய்யலை. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கோம். ஆனால் அவர் இறந்த பின்னாடி ஒரு பத்து ரூபா கொண்டு வந்து அவர் தலைமாட்டில் வச்சு அழுக ஆள் கிடையாது.
ம்
அப்புறம் எப்படிங்க சொந்த பந்தம்னு நம்ம பேச முடியும்?
அதாவது உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது. யாருமே வர மாட்டாங்கய்யா. பத்து பைசா இருந்தாதாங்கய்யா பத்து பேர் வருவான்.
ம்
பணத்துக்கு இருக்கிற மதிப்பு இன்னைக்கு அன்புக்கு பாசமுக்கு கிடையவே கிடையாதுங்கய்யா.
சரி, இன்னும் வேறு ஏதாவது நீங்கள் ஏதாவது பேச
பணத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, என் பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
ம்
அப்போ வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அப்போ என்கிட்ட பணம் இல்லை.
ம் ம்
அப்போ இவர்கிட்ட இவரு போ பாவம் கட்டடத்து வேலைக்கு போவார். அப்போ நான் இங்கே மாமியார் வீட்டில் சண்டை போட்டு போய் திண்டுக்கல்ல இருக்கிறேன்.
ம் ம் ம்
பையனுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. தலையில் ஸ்கேன் எடுக்கணும், உடனே கொண்டு போங்க, காப்பாற்ற முடியாது அப்படின்னு டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க.
ம் ம்
நான் கே ஏன்னு அழுதுகிட்டு யார்கிட்டடா பணம் கேட்குறேன்னு அழுகிறேன்.
ம்
ஒருத்த கூட அந்த அந்த அளவுக்கு உதவி செய்ய வரல என் சொந்தம் தான்.
ம்
அதே நான் வேலை செய்கிற கம்பெனி ஓனர் வந்து எனக்கு பணத்தை கொடுத்து உடனே என் பையனுக்கு ஸ்கேன் எடுத்து உடனே பார்த்தாங்க.
ம் ம்
பார்த்து லைட்டாக மண்டையில் வந்து லைட்டாக நரம்பு சுருண்டு இருக்குது, இதை உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆப்ரேஷன் பண்ண பணம் வேணுமே, நான் எங்கே போகட்டும்? நான் எதுவுமே பண்ணல.
ம்.
மலை மலைன்னு பிள்ளைய தூக்கிட்டு வாடிப்பட்டி மாதா கோயிலில் போய் போட்டு அழுதேன்.
ம்.
அங்கே போய் அழுது எனக்கு தெரியாது, நானும் என் பிள்ளைய நடந்து வர்றோம், என் பிள்ளைக்கு இந்த தலை பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் என் பிள்ளை மூணு வருஷம் நடந்து போனோம்.
ம். ம்.
இப்போ அவன் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வய வயசு ப ரெண்டு வயசு பையன் இருக்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் தலை பிரச்சனை எந்த பிரச்சனையும் வரல.
ம்.
அப்போ எப்படி நான் சொ பணம் எனக்கு முக்கியம் இல்லைன்னு நான் சொல்ல முடியும்?
ம்.
எனக்கு பணம் தான் தேவை, பாசம் வேணாம்.
சரிம்மா, ஓகே. சரிம்மா, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பணம் இருந்தால் எதை வேணுமானாலும் நம்ம சாதிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தலைப்பு.
கண்டிப்பாங்கய்யா.
நீங்கள் ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, பணம் இருந்தால் தான் எதையும் சொந்த பந்தம் வர முடியுங்க.
சொந்த பந்தம் வருது.
அதாவது பணம் பாதாள வரைக்கும் பாயும்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாங்கய்யா, கண்டிப்பா.
ஈட்டி எட்டுற வரைக்கும் பாயும், பணம் பாதாள வரைக்கும் பாயும்ன்றாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே பணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வாழ முடியும், நாலு பேர் தேடி வருவாங்கன்னு சொல்கிறீங்க. ஓகேவா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாம். இப்போ இதுக்கு நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது உங்களுடைய லைஃப் வாழ்க்கையில் வந்து வேறு ஏதாவது நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள், இல்லை பணம் இல்லை இப்போ இல்லை பணம் இருந்தால் தான் நம்ம எதையும் சாதிக்க முடியும், நம்ம சொந்த பந்தம் நம்ம தேடி வர்றாங்க, பணம் இல்லைன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற
கண்டிப்பாங்கய்யா. பணம் இருந்தாதாங்கய்யா மதிப்பாங்க. பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்கய்யா.
அப் வேறு ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது இதனால் வேறு ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா யாராவது?
இல்லையா, என்னோட கணவர் இறந்த வகையில ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன். ஏன்னா அவர் ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒருத்தருமே வந்து ஹெல்ப் பண்ண கிடையாது.
ம்.
இந்தாப்பா ஒரு பத்து ரூபா, இந்தாப்பா ஒரு ஆயிரம் ரூபா அப்படின்னு யாருமே ஒரு சொந்த பந்தம் வந்து உதவி பண்ணவே இல்லைங்கய்யா.
ம். ம்.
நாங்களா என்னோட என்னோட சொந்த உழைப்பு, வெளியில என்கிட்ட கூட வேலை பார்க்குற நண்பர்கள் அவங்க தான் கொடுத்து என்னோட கணவரோட உயிரை காப்பாற்றணும். ஆனால் காப்பாற்றினாலும் இறைவன் என்ன, நான் என்ன துரோகம் பண்ணேன்னு தெரியல, அவரை எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
நைன் இயர்ஸா அவங்க வீட்டிலேருந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது, என் வீட்டிலேருந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது.
ம்.
ஒரு குழந்தை, அதை அன்னைக்கு தனியாளா நின்று நான் வளர்த்துருக்கேன்.
ம். ம்.
இப்போ வந்து சொந்த பந்தம் என்ன தேடி வராங்க.
சரி.
ஏன் பணம், ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்டஸ்னால தான் இன்னைக்கு வராங்க.
ம். ம். ம்.
சுமதியா யார்கிட்டையும் கையேந்தலை, பத்து வீட்டுக்கார் இல்லைனாலும் யார்கிட்ட போய் நம்ம கடை கேட்கல.
ம். ம்.
அதனால அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கா நம்மளுக்கு? ஓகே சுமதியா நல்லா சம்பாதிக்கிறா, நல்லா வேலை பார்க்கறா அப்படின்ற கெத்துல இருக்கோங்க சார் இப்பெல்லாம்.
சரிம்மா. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து செய்கிறத வந்து நம்மளும் செய்யக்கூடாது, அவங்களுடைய எண்ணங்கள் அவங்களுடைய போட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவங்கள ஏற்றுக்கிற மனப்பான்மை உங்கள்கிட்ட இருக்கா?
சார் சொந்தம் ஏத்துக்கிற மனப்பான்மை இல்லைங்க சார்.
சரிம்மா, நீங்கள்?
சொந்தம் வந்தால் இப்போ இருக்கலாம், ஆனால் சொந்தம் வந்தாங்கிறது அந்த பணம் காசு நம்மள்ட்ட ஒரு ஸ்டேட்டஸ் வந்தால் ஒரு பாடு எல்லாமே இப்போ வர்றாங்க, எல்லாமே ரொம்ப பாசமாக இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அந்த பாசத்தை நான் எதிர்பார்க்கல.
நீங்கள் ரெண்டு பேருமே பேசுனது ரொம்ப சந்தோஷம். அதாவது பணமா பாசமான்ற தலைப்பு நிகழ்ச்சி நம்ம நடத்தினோம். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பணம் பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதனால் ஒன்றும் இப்போ ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி அடுத்து மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் வந்து அடுத்த நிகழ்ச்சிக்கு நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி.